ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு ஹவர் சேனல் நல்லா இருக்கட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் செவன்ட்டிலேயே இன்றைக்கு வந்து ஃபோனோட ரூட்டெல்லாம் பார்த்துக்கலாம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் நாட்டு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிக்ஸ்டி ருபீஸ் வெள்ளை பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹண்ட்ரட் பீஸ்கும் இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் செல்ஃபோன் வச்சுருக்காங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க